நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அழைப்பு பணியை செய்த பொழுது கடுமையான முறையிலே எதிர்க்கிறார்கள். அந்த மக்கள் விமர்சனம் செய்கின்றார்கள், மறுக்கிறார்கள், கேலி கிண்டல் பேசுகின்றார்கள், தொல்லை துயரத்திற்கு ஆளாக்குகிறார்கள். ஆக அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே இறைவன் வசனத்தை இறக்குகின்றான். இன்னா இலைனா இயாபகும் சும்மா இன்னா அலைனா ஹிசாபகும். நீங்க நம்ம கிட்டமே திரும்பி வர வேண்டியிருக்கிறது, உங்கள்கிட்ட கணக்கு வாங்குறதும் என்னிடமே இருக்கிறது அப்படிங்கிற. ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் ஆறுதல் படுத்துகிறார். நாயகம் அவர்களே, நீங்க வந்து கவலைப்படாதீங்க, உங்களை என்னெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிறத நான் கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன், எல்லாம் என்கிட்ட தான் வருவாங்க, அப்ப நான் பார்த்துக்கிறேன். அதே நேரத்துல அவங்கள பார்த்து இறைவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க என்ன வந்து எங்களை யாருமே கண்டிக்க முடியாது, எங்களை யாருமே தண்டிக்க முடியாது, நாங்க நினைச்சதெல்லாம் சாதிப்போம், இங்க அப்படியே நிரந்தரமா இங்கேயே இருப்போம் அப்படிங்கிற நினைப்பில செயல்பட்டு கொண்டிருக்கின்றீங்களா? நீங்க எல்லாமே எங்கிட்ட தான் நீங்க திரும்பி வர வேண்டியிருக்கிறது. அப்படி வரும்போது உங்கள்கிட்ட கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய பொறுப்பும் நான் தான் வச்சிருக்கிறேன். ஆகவே அதை நினைத்து எச்சரிக்கையோடு இருங்கள் அப்படிங்கிறத இறைவன் சுட்டி காட்டுகிறான். ஒரு விதத்திலே அவர்களுக்கு எச்சரிக்கையாகவும் இந்த வசனம் இருக்கிறது, இன்னொரு விதத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆக இவற்றிலெல்லாம் நமக்கு படிப்பினை இருக்கிறது. ஆக நம்முடைய கடமைகளை முழுமையாக செய்வோம், பலன்களை இறைவனிடத்திலே விட்டு விடுவோம். இறைவன் கிருபை புரிவானாக.